ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரன் அண்ணன் பண்ற தேவ அக்னி சபை ஊழியத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம பால் டிவி கருணாகரன் ஊழியம் வந்து மாற்றுத்திறனாளிகள், அதாவது திக்கட்டவர்கள், விதவைகள், அப்புறம் முடக்கப்பட்டவங்க, என்ன சொல்றது, முடக்கப்பட்டவங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுல இருப்பாங்களே, அந்த மாதிரி மக்கள் மத்தியில தான் கருணாகரனை ஊழியம் பண்றாங்க. முக்கியமா நம்ம இப்போ தம்ப்நெயில பத்தி பாத்துருவோம். அதுக்கப்புறம் ரெண்டு மேட்டர் இருக்கு பாத்துக்கோங்க. தம்ப்நெயில நம்ம என்ன சொல்லியிருக்கோம், போட்டோக்கு போஸ் கொடுக்கும் ஊழியமா அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம்ல. இங்க பாருங்களேன், இங்க பாத்துட்டு தானே இருக்கீங்க பக்கத்துல எப்படி, அதாவது இவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் மாதம் வீட்டு மளிகை பொருட்கள் கொடுக்காங்க. இவங்க மாற்றுத்திறனாளிகள் எல்லா இடமும் ஒருங்கிணைத்து வைத்திருக்காங்க. அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் மாதம் வீட்டு மளிகை பொருட்கள் கொடுக்காங்க. அதுல பாருங்களேன், இப்போ நம்ம ஒரு ப்ரோக்ராம்னு வச்சுக்குவோம். இப்போ நம்மளே ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றோம், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போய் கொடுப்போம். ஆனா இந்த பால் டிவி கருணாகரன் இருக்காங்கல்ல, அவங்க சபை மூலமா பண்றாங்க. அவங்க சபையில எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அங்க பெரியவன் சிறியவன் அப்படிலாம் இல்லை, எல்லாருமே ஒண்ணுதான், அப்படிதான் இருக்காங்க. ஏன்னா பாருங்களேன், அங்க பால் டிவி கருணாகரன் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க, மத்தவங்க தான் கொடுக்காங்க. அது நம்ம சபையில உள்ளவங்க தான், அப்புறம் அங்க உள்ளவங்க ஆர்கனைஸ் பண்ணவங்க, இப்படிதான் கொடுக்காங்க. அதுல பால் டிவி கருணாகரனை யாருக்கும் அப்படி கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து போஸ் கொடுக்கவும் இல்லை. நான் வற்புறுத்தி எடுத்து எடுத்துலாம் பார்த்தேன், முடியல, அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படிங்கிறதான் தெரியுது. சரி, இவங்க நல்லது பண்றாங்களே, இதை நம்ம வெளியே காமிப்போம் அப்படின்னு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவுதான் நம்மளுடைய கான்செப்ட். அவங்களுக்கு, அதாவது கருணாகரன் அண்ணனுக்கு அவங்களே கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. அதாவது இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்லது போய் சேரணும், நன்மை சேரணும். அதாவது அவங்களுக்கு மாசம் மாசம் கொடுக்குற மல்லிகை பொருள் சேர்ந்தா போதும், அதுக்கு நான் பாடுபடுவேனே தவிர நான் அதுல போய் அவங்க கையில கொடுக்கணுங்கிறது அவங்களுடைய எண்ணமா இல்லை. அது வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரிந்தது. அடுத்து கேட்டுக்கங்க, இப்போ ஏன்ட்டே சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு இந்த மாதிரி ஆசை இருக்குல்ல, நீயும் பண்ணு, நீயும் நாசரேத்து பக்கம் உங்க திருச்செந்தூர் இந்த பக்கத்துல ஒரு 10 மாற்றுத்திறனாளிகளை கூப்பிட்டு இந்த மாதிரி செய்ய, மாசம் மாசம் நான் வாரேன் ஹெல்ப் பண்றதுக்கு, இப்படி சொல்றாங்க.
அவங்க இதே தாட்டே அப்படிதான், எங்கேயாவது இருந்து நம்ம யாருக்காவது கொடுத்துட மாட்டோமா அப்படிங்கிற தாட்டு தான் இந்த தேவாக்னி சபைக்கே இருக்கு. இது ரொம்ப நல்ல விஷயம் இல்ல. அதை நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நான் பெருமைப்படுறேன். ஊரு 1000 சொல்லும். நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ஒரு 3 பேர் 2.5 லட்சம் வாங்கினாங்கன்னு விடுறது, அப்படியே அவுத்து விடுறது. 2 லட்சம் வாங்கிட்டு கேப்பா பண்ணிட்டு இருக்கானு. ஐயோ ஐயோ, என்ன சொல்றது இவங்கிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து அவங்களுக்கு நம்ம கருணாகரனே ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. அதையும் இப்போ நம்ம வீடியோ கடைசியில நீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் டிவி கருணாகரன் அண்ணனுக்காகவும் தேவ அக்னி சபை ஊழியத்துக்காகவும் எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க friends. Okay, bye bye bye. Video பாருங்க, நம்ம கருணாகரனை ஒரு 1 மினிட் பேசுறாங்க, அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends. இப்போ நம்ம கூட தேவ அக்னி சபை பால் டிவி கருணாகரன் அண்ணன் இருக்காங்க. இங்க கோவில்பட்டியில 25க்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய வந்திருக்காங்க. அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாங்க. இந்த மாசத்துக்கான மளிகை பொருள் வாங்கி கொடுக்க வந்திருக்காங்க. இப்போ நம்ம இப்போ கருணாகரன்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறோம். அண்ணே, இப்போ உங்க தேவ அக்னி சபையில வர்ற காணிக்கையை நீங்க என்னென்ன பண்றீங்க அதை சொல்லுங்கண்ணே.
அதாவது திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் பரதேசிகளுக்கும் பகிர்ந்து கொடுக்கும்.
ம்
ஏன்னா தசம பாகம் காணிக்கை வந்து தசம பாகத்திலையும் திக்கற்ற பிள்ளை விதவை பரதேசி இருக்காங்க.
ம் ம்
திக்கற்ற பிள்ளைன்றது ஊனர்கள் மாற்றுத்திறனாளிகள்.
ம்
அடுத்து காணிக்கையிலையுமே உபாகமம் 26, 12, 13 ரெண்டுலையுமே திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் பரதேசி.
ம் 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 ம்
தசம பாகத்திலையும் பங்கு இருக்கு, காணிக்கையிலையும் பங்கு இருக்கு.
ம்
அந்த வசனத்திலே தெளிவாக எழுதிருக்கு. அப்போ ஒரு சபைன்றதுல வந்து ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு உங்கள் தசம பாகம் காணிக்கைகளை பண்டகசாலையில கொண்டு வாருங்கள்.
ம் ம்
அப்போ தேவாக்கினி சபை பண்டகசாலை வந்து இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய நியாயத்தை புரட்டாம பகிர்ந்து கொடுப்பதற்காக தேவாக்கினி சபையினுடைய காணிக்கையும் தசம பாகங்களும் மற்ற பொருள்களும் பழையவைகளும் புதியவைகளும் எல்லாம் என்ன இந்த மக்களுக்கு
ம் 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 அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு வர்ற காணிக்கையெல்லாம் மாற்றுத்திறனாளிகள், விதவைகள் இவங்களுக்கு நீங்க செலவு பண்றீங்க.
அப்படியே ஆமா செலவு பண்ணிடுறோம். சில நேரம் ஊழியத்துக்கு போக்குவரத்துக்கு செலவு பண்ணுறோம்.
அதாவது நீங்க சொல்றபடி 75% எல்லாருமே இவங்களுக்கு தான் செலவு பண்ணணும்.
ஆமா, மக்களுக்கு செலவு பண்றோம். 25 ஊழியத்துக்கு செலவு பண்ணுறோம்.
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, நான் வேலை செய்யறதுனால அந்த கம்பெனி இதில் நான் ஊழியத்தை பார்த்துக்கிறேன்.
ஒரு நாள் உங்க கம்பெனிக்கு வாரோண்ணே.
வாங்க வாங்க.
உங்க கேஸ்டிங் கம்பெனிக்கு வாரோம்.
சரி, அன்னைக்கு நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன், டைம் சொல்லிடுறேன்.
சரியாண்ணே? சரிண்ணே, சந்தோஷம்.
ரொம்ப அதாவது கேபா வந்து சத்தியத்தை நேசித்து சத்தியத்தை கேட்டு அன்னை செய்கிற ஊழியம் நல்லா இருக்கு, ஏழைகளுக்கு உதவி செய்கிறான்னு ஒரு இரக்கம் உள்ள மனுஷனாக கேபா வந்து என்னை தேடி வந்தாப்புலே தவிர என்கிட்ட பணம்லாம் எதிர்பார்த்து வரடா முட்டா பயலுகளா, சும்மா எதையும் பேசாதீங்கடா. 2.5 லட்ச ரூபா நான் கேபாவுக்கு கொடுக்குறதுக்கு இன்னும் எத்தனையோ ஏழைகளை தெரு தெருவாக பார்த்து அந்த 2.5 லட்சத்துக்கு எத்தனையோ வீடியோ போட்டு ஏழைகளை சந்தோஷப்படுத்திடுவோம்னா லூசு பயலுகளா. ஏன்னா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையாடா முட்டாளுகளா? கேபா வந்து ஒரு இரக்கமுள்ள மனிதர். அந்த சத்தியம் உண்மைன்னு நினச்சி வந்த மனுஷன். நல்லா தெரிஞ்சுக்கங்க. தேவையில்லாமல் கற்பனை பண்ணி பேசுறதுக்கெலாம் நாங்கள் ஆள் கிடையாது. சார்லஸே கூட பழகினாப்புல ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கத்துக்குள்ளே வந்துட்டாப்புல. இப்போ கேபாவும் அதே இதில் வந்து இரக்கத்தை சிநேகித்து மனத்தாண்மையை நடப்பதை விரும்பி வர்றாப்புல. அவ்வளோதான்.
இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.